இப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் அந்த சிறுவர்கள் அந்த வேப்ப மரத்தின் நிழலில், புள்ளி நிழலில் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருப்பதில் அந்த மகிழ்ச்சி என்ற அந்த மனித உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அதே நேரத்தில் புலவர் மறைமுகமாக ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறாரோ என்று தோன்றுகின்றது. மேலே மரத்து மேலே ஈன் பருந்து உயவுகிறது, அதாவது பயத்தில் உட்கார்ந்து இருக்குது, வருத்தத்தில் உட்கார்ந்து இருக்கிறது, தன்னுடைய குஞ்சுகளுக்கு என்ன ஆகிவிடுமோ என்று. கீழே வந்து அந்த வருத்தத்தை பொருள்படுத்தாமல் இந்த சிறுவர்கள் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கின்றார்களோ என்று மேலே வருத்தத்தையும் கீழே மகிழ்ச்சியையும் இந்த புலவர் வந்து ரெண்டு விதமான ஒரு உணர்வுகளோடு ஒரு கருத்து விளையாட்டு செய்வது, அதை கொண்டு தலைவன் பின்னால் வரக்கூடிய வரிகளில் எப்படி இந்த பருந்து வருந்துவதை கண்டு கவலைப்படாமல் இந்த சிறுவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்களோ, மகிழ்ச்சியாக விளையாடுகின்றார்களோ, அதுபோல என் தலைவி வருந்துவதை கண்டு கவலைப்படாமல் நான் பொருள் தேட வேண்டும் என்று அந்த பொருளில் நாட்டம் கொள்கிறேனோ என்று தன்னுடைய மனதை தானே சாடுவதாக இந்த கருத்தை சொல்வது எவ்வளவு ஒரு அழகான ஒரு கருத்தியல் விளையாட்டு என்பதை மகிழ்ந்து மகிழ்ந்து இந்த பாடலை ரசித்து படித்தேன் என்றால் அது மிகையாகாது.